அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. நேர்கோட்டில் தான் எப்பவுமே நான் பயணம் செல்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. தனித்தன்மை கொண்ட ஒரு ராசி. எப்பவுமே அடுத்தவங்க போகிறாங்க அந்த விஷயத்தில் நம்மளும் போவோம், இதில் போனால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அடுத்தவங்க சொல்கிறா, நானும் இந்த போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஆளுங்க இந்த மகர ராசி அன்பர்கள் கிடையாது. எப்பவுமே என்னுடைய வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துலேயுமே புதுசு புதுசாக கற்று புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிருக்காங்க, மேலும் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த கடவுளை வழிபட்டால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரொம்ப பலமாக இருக்கிறார். பல வகையிலையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த அந்த உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற முப்பது நாட்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த சோதனை வேதனை எல்லாமே மாறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற முப்பது நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கடந்த ஏழரை ஆண்டு காலமாக படாத பாடு இல்லை, படாத பிரச்சனை இல்லை, அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும். மருத்துவ செலவு படிப்படியாக குறையும் அப்படின்னே சொல்லலாம். அப்பவுமே வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த தடைகளை கூட நீங்கள் சாதனையாக மாற்றிக்க முடியும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணியாளர்கள் மூலிமா கூட நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அனுபவபூர்வ அறிவு இந்த டைமு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கரெக்டாக அதை கெஸ் பண்ணி சொல்லுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்திறன் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த டைம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுக்கான வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரியோட நன்மதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒவ்வொரு முடிவுகளையும் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்கலாம், ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஒரு டிவி டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இந்த மாதிரி ஏதாவது ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுவீங்க. அப்படி புரிந்து செயல்பட்டு ஒரு முடிவை எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் யோசிப்பீங்க. சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி பணிகளை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டாக செஞ்சிடணும்பா, அப்போ தான் அப்படி நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்வீங்க. அது எல்லாமே செய்யக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க, திட்டமிட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள், நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையே நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஏன்னா கிரகநிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய பேச்சு திறனும் இந்த டைம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தர இடத்துல இருக்குது. அதனால் வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பயணங்களின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்கிற பெண்களாக இருந்தது அப்படின்னா பொருளெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஏதாவது விலை உயர்ந்த பொருள்கள் பயணங்களில் கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனக்குறைவாக எந்த இடத்துலையுமே இருக்க வேண்டாம். எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஆள் தான். ஆனால் இந்த டைமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனக்குறைவாக நடந்துக்குவீங்க. அதனால் ஒரு சில பொருளெல்லாம் களவு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு திடீர்னு ஒரு சில இடத்துல கோபம் வரும். நிதானமாக செயல்படுறது நல்லது. ஒவ்வொரு இடத்துலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. புத்திசாலித்தனமாக எதையுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. அவசர அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. எந்த காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நான் கரெக்டாக தான் செய்கிறேன்னா, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுங்க. அதே மாதிரி உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட மட்டும் இந்த முக்கிய முடிவுகளை கேளுங்க. எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டீங்க அப்படின்னா உங்களை குழப்பிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு முக்கிய முடிவுகள் யாருக்கிட்டையாவது கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட மட்டும் இந்த முக்கிய முடிவுகளை கேட்கறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப சாமர்த்தியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மற்றவங்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலிமா உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மூலிமா நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். புதிய நபர் அறிமுகம் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்க இருக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நன்மைகள் நிறைந்த ஒரு நாட்களாகவும் நிறைய முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் அந்த கல்வியில் இருந்த பிரச்சனை, தடை எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆசிரியர்கிட்ட நல்ல ஒரு உறவு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தயங்கி தயங்கி நின்றுருப்பீங்க. ஆசிரியர்கிட்ட போய் இது கேட்கலாமா, இது செய்யலாமா, இது ஆலோ ஆலோசனை கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி தயங்கி நின்றுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆசிரியர்கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. நிலுவையில் உள்ள தொகையெல்லாம் வரும். ஒரு சிலருக்கு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். கணவன் மனைவி உறவில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பிள்ளைங்களுடைய நலன்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. பெண்கள் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்வீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேர்வு பற்றிய ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் எல்லாம் நீங்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. செய்கிற தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர்லேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த டைமும் கிடைக்கும். அதன் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். செய்கிற தொழிலில் மன நிம்மதி கிடைக்கும். அதிக நன்மையும் கிடைக்கும். ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நிரஞ்சன தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.